இறைவன் சொல்றாரு, நாங்கள் செய்கிறோம், நாங்கள் ஒரு தொண்டராக செஞ்சிருக்கோம். இந்த மாதிரி விழிப்புணர்வு அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல இங்க இருக்கிறது மார்க்கெட் சின்ன மார்க்கெட் தான். நமக்கு சின்ன மார்க்கெட்டா பெரிய மார்க்கெட்டான்றது முக்கியம் இல்லை. இங்க இருக்கிறது மக்கள் தொகை 1000 பேரா, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் இந்த முணுமுணுக்கக்கூடிய அளவுக்கு திருநீர்மலையை செஞ்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம சாதாரணமாக போனோம், ஏதோ கூட்டி பெருக்கி ஒற்றை அடிச்சுட்டு வந்தோம், உழவாரப்பணி திருக்கூட்டம் மாதிரி இல்லாமல் நம்ம இந்த விஷயத்துல எடுத்து ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் போயிட்டு இருக்கோம். அதனால ஒரு பெரிய இலக்கை நோக்கி இந்த அமைப்பு சென்று கொண்டிருக்கிறது. அதனால புதிதாக ஒரு அடியார்களும் சரி, பழைய அடியார்களும் சரி, இதற்கு மேலும் நிறைய ஒத்துழைப்பு வழங்கி இதனை சிறப்பிக்க வேண்டும் என்பது இந்த உழவாரப்பணியின் விழிப்புணர்வில் உள்ள முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு மிகச்சிறந்த ஒத்துழைப்பு தர்றாங்க. அவ்வளவு ஏஜென்ட்டுக்காரங்களாம் வந்து பதாகைகள் எடுத்துக்கிட்டு கூட வர்றாங்க. வெயில் பார்க்க மாட்டாங்க, மழை பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுக்குறோம். அதுக்கான நேரத்தை 1 மணி நேரம் நம்ம வச்சிருக்கோம். திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க எவ்வளவு அற்புதமாக திருக்கைலாய வாத்தியங்கள் வந்து இன்னைக்கு 2016 நம்ம திருநெல்வேலியில் பண்ணும்போது யோசிச்சு அந்த விஷயத்தை ஆரம்பித்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டம் ஆயிடுச்சு. நம்ம வாத்திய அடியாருக்கெல்லாம் கொஞ்சம் எந்திரிங்க, திருக்கைலாய வாத்திய அடியார்.
பண்ணணும் போது முனைப்பாக இருந்து அதுக்கப்புறம் நான் டீம்லாம் ரெடி பண்ணி ட்ரைனிங்லாம் ஆரம்பித்தோம். இல்லை விடக்கூடாதுங்க, விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை முனைப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக செய்யக்கூடிய ரமேஷ் அவர் வந்து அவங்க கிராண்ட்சன், அதாவது இப்போ அவர் பேர குழந்தை பேரன் பிறந்திருக்காரு. அதனால் இன்னைக்கு வர முடியலை. நம்ம ரெகுலராக வரக்கூடிய திருவள்ளூர்லேருந்து கிருஷ்ணமூர்த்தி அவர் தாளம் எடுக்கிறவர், அவரும் வரல. 2 பேர் வரல. உடனே பூம்பாவை சிவா டேக் ஓவர் பண்ணி அவங்க திருச்சின்னத்துக்கும் சரி சங்கநாதத்து எல்லாத்துக்குமே அவங்க எப்பயுமே ஆர்கனைசேஷன்லேயே மல்டி பர்பஸ் அட்மின் அவங்க. ஸோ வாத்தியத்தில் இல்லைன்னா அவங்க தாளத்தை எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து இன்னைக்கு தாளம் எடுத்தது வந்து கென்னடி சிவா. கென்னடி சிவா வந்து தாளத்தை எடுத்துட்டாரு. நல்லா கரவ கொஞ்சம் அரகர சிவ சிவா சொல்லலாம். நம்ம எவ்வளவோ விஷயத்துக்கு நிறைய பேசுறோம், இதுக்கெல்லாம் அரகர சிவ சிவா 10 தடவை சொல்லலாம். உடம்புக்கு எனர்ஜி, புண்ணியம் உங்களுக்கு தான். அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும், பரவாயில்ல 10 தடவை நமக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க அப்படின்னா. ஆனா புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு தான். அதனால நீங்க இன்னும் 3 தடவை நிப்பாட்டிங்களா? சொல்லலாம். இவ்வளவுதானா? 4 பேர் தானே? 5 ப்ராஜெக்டா இருக்கும். அதை வந்து முனைப்பாக எடுத்து வீட்டில் வந்து அடுப்பு பற்ற வச்சு கேஸில் செய்ய சொன்னாலே கேஸ் பற்ற வைக்கணுமா, கிச்சனுக்கு போகணுமான்னு. ஆனால் அனைத்தையும் ஒதுக்கிட்டு சுவாமி எம்பெருமானுக்காண்டி அந்த பணியை அருள் பணியை வந்து தொடர்ந்து நமது அடியார் வந்து நமது குப்பன் சிவா அவங்க டாக்டர் துளசி மணி அவர் செஞ்சிருந்தார். அப்படி இப்போ வரலன்னா உடனே அதை மாற்று விஷயமாக எடுத்து இவங்கெல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்தவங்க. துளசி கிளம்பிட்டாரேன், அவர் வந்து செஞ்சிட்டு இருப்பார். அவரோட பணி ஒரு நாள் வரல, உடனே இவங்க மாற்று எடுத்து உடனே அதை ஏற்பாடு பண்ணி இப்போ 2 பேர், அது இன்னொருத்தர் அவரது கிளம்பிட்டார். சரி, ஓகே. அந்த மாதிரி அந்த ஒரு பணி. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருமுறைநாதர், பன்னிரு திருமுறைநாதர் எத்தனை பேர் லைட்டாக அதை தூக்கி பார்த்துருக்கீங்க?
நீங்கள் தூக்கி பார்த்துக்கோங்க, எப்படிங்க இருக்கும் வெயிட்டு? எத்தனை பேர் தூக்குனா அதுக்கு சரியா இருக்கும்? எவ்வளோ நேரம் தூக்க முடியுங்க? நீங்கள் சொல்லுங்க, உங்க கருத்து மட்டும் சொல்லுங்க. இத்தனை பேர் எவ்வளோ?
ஒரு மணி நேரம். ஒரு மணி நேரம்
ஒரு மணி நேரம் மாத்துறதுக்கு ஆட்கள் இருந்தால் தான் மாற்ற முடியுது. மாற்ற முடியாத நாட்களில் அந்த 12 பேருமே தான் ஒரே ஆளாக தூக்கிட்டு வருவாங்க. அந்த வெயிட்டை வந்து தயவுசெய்து நீங்கள் எப்போயா டைம் கிடைக்கும் போது சுவாமி அப்படி போய் தொட்டு பாருங்கள். அதுக்கு ராடு கட்டி அதுக்கப்புறம் மேலே தூக்கும் போது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு. அதை கிட்டத்தட்ட சில இடங்கள்ல 3/4 மணி நேரத்தில் முடிஞ்சிடும், சில இடத்துல அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும், சில இடத்துல 1.25 மணி நேரம்லாம் ஆயிருக்கு. அதை எல்லாத்தையும் மேலே கீழே எல்லாம் நின்று வர்ற வழியில் நின்று எல்லாம் பண்ணணும். அவ்வளவையும் ரொம்ப அற்புதமாக தொடர்ந்து அந்த விழிப்புணர்வுக்கு செஞ்சிட்டு இருக்காங்க நம்ம அடியார்கள். எங்க கணபதி சிவா எல்லாம் எந்திரிப்பா, ஏப்பா எந்திரிங்க எல்லாம். ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ. அதை ஒரு முனைப்போடு அந்த பணியை செஞ்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி நமக்கு நாமளே அரகர சிவ சொல்லி வச்சிருக்கோம். ஏன்னா அவ்வளவு பேரும் விழிப்புணர்வு பதாகையில் எடுத்துக்கொண்டு இரண்டு இரண்டு பேராக அதை பார்க்கக்கூடிய பக்தர்களுக்கும் சரி, அந்த ஊர் பொதுமக்களுக்கும் தெரியும் வகையில் அது அரை கிலோமீட்டரா, 2 கிலோமீட்டரா, 4 கிலோமீட்டரா, 3 கிலோமீட்டரா, 5 கிலோமீட்டரான்னு என்கிட்ட இது வரைக்கும் யாருமே வந்து கேட்டதில்லை. எத்தனை கிலோமீட்டரா இருந்தாலும் சரி, விழிப்புணர்வு கிளம்புதா வருவாங்க, ஃபுல்லாக முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துடுவாங்க. அப்படி நம்ம அடியார்களில் அத்தனை பேரும் அதற்கு சிறந்த ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக அமையணும். ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ. அந்த மாதிரி அது இது பண்ணியிருக்காங்க. கும்பிளியம், திருக்கைலாய வாத்தியம், திருமுறைநாதர் மற்றும் நந்தியம்பெருமான், இப்படி ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிகிட்டே போயிடலாம். அதற்கு வந்து ஒரு முன் பிள்ளையார் சொல்லின்னு சொல்லுவாங்க, டைரக்ஷன் பேனரை பிடிச்சிட்டு போகிறது. யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேன்ற மாதிரி நம்மளோட அமைப்பை வந்து முன்னிறுத்தி இத்தனை பேர் எங்கள் அடியார்கள் வந்து விழிப்புணர்வுக்கு வர்றாங்க அப்படின்னு தைரியமாக முன்னாடி பிடிச்சிட்டு போகிறது பெரிய விசேஷம். அது வந்து 2 அடியார்கள், 3 4 இருந்தாங்க, இப்போ 2 அடியார்கள் தொடர்ந்து அதை செஞ்சிட்டு இருக்காங்க.
ஹர ஹர சிவ சிவ, ஹர ஹர சிவ சிவ. இந்த விழிப்புணர்வுக்கு வந்து இவங்கெல்லாம் ஒரு பெரிய இம்பேக்ட் உட்காருங்க, ஒரு பெரிய சிறப்பு. நமது சீனிவாசன் சிவா அவங்க ஒய்ஃபு ராஜலட்சுமி அம்மா, இவங்க முன்னாடி வந்து நம்ம ராஜேஸ்வரி சிவா இறைவன் திருவடி சென்றால் அவன் அமைப்புக்கு அவர்கள் செய்த பணியெல்லாம் பெரும் அரும்பெரும் பணி. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயத்தில் அந்த விழிப்புணர்வுல இருக்க விஷயம். இந்த ஒட்டு மொத்தத்திற்கும் சிறப்பான ஒரு ஒருங்கிணைப்பு, ஒத்துழைப்பு, இதை அனைத்தையும் நம்ம வந்து முடிக்கணும்னா முழு ஒத்துழைப்பையும் நமக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி செய்கிறது நமது பழனிவேல் சிவா. அற்புதமாக சுவாமி அலங்காரத்தில் வருவார். அதற்கு கைவண்ணங்கள் கொடுக்கக்கூடியது நமது ஜெயந்தி சிவாவோட இணைந்து பல அடியார்கள்லாம் இணைந்து செய்வாங்க. அது வேற யார் யார் கூட இருப்பாங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள் பேர் சொன்னால் எந்திரிப்பாங்க. அவங்களாம் எந்திரிக்க மாட்டாங்க, முன் வர மாட்டாங்க. அவங்கெல்லாம் உங்களை மாதிரியே இவங்க முன் வர மாட்டாங்க. ஆனால் திருமுறைநாதர் எல்லாம் பார்த்து பார்த்து டமால் டமால் ரோட்ல விழுந்து சாமி கும்பிட்றாங்க ஊர் பொதுமக்கள். பார்க்க கோலம் அப்படியே பிரம்மாண்டமாக வர்றாருங்க காட்சி, அப்படி அந்த மாதிரி ஒரு அற்புதமான காட்சி. இவர்கள் கைவண்ணத்தில் தான் அது ஒரு சிறப்பு நடைபெறுகிறது. அந்த அலங்காரத்துக்கு ஒத்துழைப்பு தொடர்ந்து மாதந்தோறும் நமது சீதாலட்சுமி சிவா வந்து அதற்கு தேவையான அனைத்தையும் உங்களையும் உட்பட மாதம் மாதம் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய சிறப்பு. இவர்கள் கரங்கள் எல்லாம் நீங்களும் சமீப காலமாக வந்து நம்ம விழிப்புணர்வுல வந்து பெரிய அளவிற்கு நமது அந்த கோலாட்ட விஷயத்தில் அவ்வளவு பேரும் ரொம்ப ஆனந்த களியாட்டம் இறைவனுக்கு முன்னாடி வந்து ரொம்ப சிறப்பாக அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க எல்லாம் கொஞ்சம் எந்திரிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹர ஹர சிவ சிவ என்று, ஹர ஹர சிவ சிவ, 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 ஹர ஹர சிவ சிவ,
ஹர ஹர சிவ சிவ,
இவ்வளவு பேர் தானா? காலைல 16 பேர் இருந்தீங்களா?
சிவ சிவ, ஹர ஹர சிவ சிவ. காலையில் சாந்த செல்வின்னு ஒரு அம்மா வந்து
இன்னைக்கு நம்மளை பொறுத்தவரை ஒரு பெரிய வெற்றி என்னன்னா, உடனடியாக நம்ம செஞ்ச 3 ஹவருக்குள்ளேயே 3 அசோசியேஷன் வந்ததுதான். எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க 3000 பேர்ல ஒரு 2000 பேர் இருக்காங்க. அதோட தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் ஒரு பொறுப்பில் இருக்கவங்கலாம் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆர்கனைசேஷனோட அடியார்களுக்கு வந்து நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு போன வார்த்தைகளை நமக்கு ஒரு பெரிய மாற்றம். அதனால அந்த மாதிரி ஒரு இதை கொடுத்துருக்கு என்பதை கூறிக்கொண்டு,
நிச்சயமா சார். திருநெல்வேலி தாமிரபரணி ஆறை சுற்றி இருக்கிற ஒரு 25.
நமது ஆகஸ்ட் 3ஆம் தேதி வந்து நமது மயிலாப்பூர் சித்திரக்குளம் உழவாரப்பணி சென்றதை மட்டும் கொஞ்சம் எந்திரிங்க. 35 பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 15 பேர் தான் இங்கே இருக்காங்க, மிச்சவங்கெல்லாம் வரல இன்னைக்கு. பட் இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அந்த ஷார்ட் டயத்தில் ஒரே ஒரு நாள் முன்னாடி தான் நம்ம பேசணும். உடனடியாக நானும் வெளியூரில் இருந்த டைம் அது உடனடியாக பேசி அதை தொடர்பு கொண்டு ஜெயின்ஸ் சொல்லி நம்ம கணபதி சிவா வந்து ஃபுல்லாக கோஆர்டினேட் செய்து பொருட்களை எல்லாம் பாடியிலிருந்து வெங்கடேசன் அண்டு தீபக் சிவாவோட இணைந்து எடுத்து அதை எடுத்துன்னு போய் உழவாரப்பணி செய்து அந்த குளத்தை வந்து முடிஞ்ச அளவு எவ்வளோ மேக்சிமம் பண்ண முடியுமோ அவ்வளோ அளவுக்கு அன்னைக்கு கடுமையான வெயில் அதை பொருட்படுத்தாது அந்த 35 அடியார்களும் காலையிலிருந்து மாலை மதியம் வந்து 2-3 மணி ஆயிடுச்சு, 3 மணி ஆயிடுச்சு. அதனால் அத்தனை மணி நேரம் இருந்து அது ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. அந்த பொருள்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு அது மாதிரி திரும்ப எடுத்துகிட்டு வந்து பாடி அலுவலகத்தில் ஏற்றி இந்த பணிகளையும் தொடர்ந்து சிறப்பாக செய்தாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா வெங்கடேசன் இவங்கெல்லாம் வந்து ரெகுலராக செஞ்சிருந்தாங்க. நம்ம தீபக்ன்றவர் புதுசாக நம்ம அடியாராக ஒரு 6 மாதத்துலேருந்து இணைந்து செஞ்சிட்டு இருக்காரு. அவர் வந்து தொடர்ந்து பாடி அலுவலகத்துக்கு வந்து பயணம் மேற்கொண்டு வந்து உழவார பணிப்பொருளை ஏற்றி இறக்குற விஷயத்துல 3 மாதம் தொடர்ந்து அவர் அந்த பணியை செய்கிறார். சின்சியராக.
நமது வெங்கடேசன் படிக்காசு சிவா நம்ம பெருமாள் சிவாவோட இணைந்து இவர்களது பணி வந்து இருக்கிறது. அதனால இந்த நேரத்தில் மகிழ்வுடன் தெரிவித்துக்கொள்கிறோம். அந்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நமது அமைப்பின் சார்பாக அடியார்கள் ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மோர், டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் தொடர்ந்து செஞ்சிருக்கு. அவருக்கு நமது அமைப்பின் சார்பாக ஹரஹர சிவ சிவா என்ற நன்றியை கூறிக்கொண்டு, அவர் இங்கே ஸ்பாட்ல இல்லை, ஏதோ ஒரு பணிக்கு போயிருக்காரு இல்லையாங்க? இருக்காரா? அதான் இருக்காரு, ரைட். அவருக்கு துணையாக அவர் என்ன சொன்னார்னா, இப்போ நாம் அரேஞ்ச் பண்ணும் போது சில பொருட்கள் விஷயங்கள் இல்லாததுனால சக்கரை, பால், டிஃபன்லாம் இருந்ததுங்க. ஏன் ஸ்டவ்வு பற்றினால ஸ்டவ்வு நம்மகிட்ட இருக்கு, அதனால எடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கு உற்ற துணையாக உடனடியாக அதை பார்த்துட்டு நமது காமராஜ் சிவா வந்து ஒரு 5 லிட்டர் அந்த கேஸ் இது சிலிண்டரே வாங்கிட்டார், பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம காமராஜ் சிவா. ஹர ஹர. அடுத்த மாதம் வந்து நமது செப்டம்பர் மாதம் வந்து 27 வந்து பொழிச்சலூர் அகத்தீஸ்வரர் மற்றும் அனகாபுத்தூர் அகத்தீஸ்வரர் கோயிலில் நமது பணியானது இருக்கிறது. பொழிச்சலூரில் வந்து காலை சந்திக்கிற இடம் வந்து அங்கே தான் 7 மணிக்கு அடியார்கள்லாம் சந்திக்கணும். நம்ம 8 to 9 நம்ம விழிப்புணர்வு திருவீதி உலா, 7 to 8 சந்திப்பு மற்றும் காலை திருஅமுது, 8 to 9 திருவீதி உலா, 9 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சர்வீஸு. பொழிச்சலூர் சிவன் கோயிலையும் பண்ணுறோம், அனகாபுத்தூர் அகத்தீஸ்வரர் கோயில் மற்றும் முருகன் கோயிலையும் நம்ம முடிஞ்சளவு பண்ணுறோம். காலை திருவமுது அங்கே பொழிச்சலூர் கோயிலில், மதியம் வந்து அன்னம்பாளையம் வந்து அனகாபுத்தூர் அகத்தீஸ்வரர் கோயிலில் எல்லாம் பண்ணியிருக்கு. ஸோ அடுத்த மாத ஷெட்யூல் இதுதான். தொடர்ந்து நமது மதிய அன்னம்பாளையம் முடிஞ்ச உடனே கூட்டு பிரார்த்தனை வந்து மதியம் வந்து 3 மணிக்கு அன்னம்பாளையம் முடிஞ்ச உடனே வில் நம்ம இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு we will go to நமது செல்வசேகரன் பூம்பாலேஸ்வரர் இல்லத்தில் வந்து நவராத்திரி விழா குழு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதோடு சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை மற்றும் பஞ்சபுராண பாராயணம் பண்ணிட்டு 12 திருமுறை பாராயணம் மற்றும் ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி ஒரு கூட்டு பிரார்த்தனை மற்றும் குழு நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற உள்ளது. அதை பற்றி தகவல், முழு தகவல் நம்ம பூம்பாலேஸ்வரர் பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரிக்கு அடியார்கள் எல்லாருமே எங்கள் இல்லத்துக்கு எழுந்தருளி எங்கள் வீட்டில் இருக்க எல்லா இறைவர்களையும் தரிசனம் பண்ணி உங்களுடைய குழு பாடல்கள் எல்லாம் பாடி ரொம்ப ஆனந்தமாக ஒவ்வொரு வருஷமும் நிறைவாக பண்ணி கொடுப்பீங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் அடியார்கள் அதனாலேயே ஐயா நான் ரிக்வஸ்ட் பண்ணி அந்த உழவாரப்பணியோடு சேர்ந்து வர மாதிரி இது இந்த வாட்டி அமைஞ்சிருக்கு. அதனால் உழவாரப்பணி முடிச்சுட்டு எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்து நவராத்திரியை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். அவசியம் வரணும் எல்லாரும்.
4 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்குள்ளே முடிச்சிடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். 6 மணிக்கு மேலே அவங்க இல்லத்தில் அவர்கள் அன்போடு சில இரவு டின்னர் ஏற்பாடு, விருந்து திருவமுது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை முடிச்சுட்டு எல்லாருமே maximum 6:45 to 6:50, 7 o'clock will wind up. அங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம். முடிஞ்சளவு அவங்ககிட்ட சின்ன ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல இருந்து ஒரு 2-3 ஆட்டோ வச்சு மெயின் ரோட்டில் ட்ராப் பண்ணுற மாதிரி கேட்டிருக்கு. ஸோ எல்லாருமே அது வயா பல்லாவரம்ன்றதுனால இந்த பக்கம் குன்றத்தூர் பூந்தமல்லி போகிறவங்க போயிடலாம், இந்த பக்கம் போகிறவங்க தாம்பரம் பல்லாவரம் போகிறவங்க போயிடலாம். ஸோ அதனால் அவங்க வீட்டில் இருந்து ஒரு ஆட்டோ வசதியோடு நேரடியாக அந்த பஸ்ஸு ஸ்டாப் வரைக்கும் கூப்பிட்டு விட்டாங்கன்னா அங்கேருந்து போகிற மாதிரி நம்ம ஏற்பாடுகள் சொல்லியிருக்கு. அதனால் எல்லா அடியார்களும் அடுத்த மாதம் அன்னம்பாளிப்பு முடித்து நமது இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. அந்த நிகழ்ச்சி இந்த புண்ணிய விஷயமாக நவராத்திரி விஷயத்தில் நிறைய வீடுகளில் நவராத்திரி குழு வச்சுருப்போம், வச்சிருக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம், இல்லை வைக்காதவங்க இருக்கலாம். ஆனால் நம்ம உழவார பணியோடு சேர்ந்து அந்த புண்ணிய விஷயத்தையும் தொடர்ந்து அவரது இல்லத்தில் வந்து செல்வசேகரன் சிவா இல்லத்தில் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு முதல்ல அவங்க குடும்பத்துக்கு நம்ம அடியார்கள் சார்பாக நன்றி கூறுகிறோம். ஏன்னா எப்பயுமே இறைவன் உழவார பணி நமக்கு கொடுத்த மாதிரி இந்த ஒரு விஷயத்துல வந்து ஒவ்வொரு சூழ்நிலைகள் பொறுத்து இருக்கலாம். அதனால சிறப்பான அந்த ஒரு ஏற்பாடை வந்து அந்த நேரத்தோடு நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இதை சொல்லிக்கொண்டு.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு ஆலவாய். திருநீற்று திருப்பதிகம். பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். மந்திரம் ஆவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ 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 ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. ஆ ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு சுந்தரமாவது நீரு சுந்தரமாவது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. செந்து வருவாய் உமை செந்து வருவாய் உமை பங்கன் திரு ஆலவாயான். செந்துவர் வாய் உமை பங்கன், செந்துவர் வாய் உமை பங்கன், செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு.